வணக்கம். இது KS Media வின் கதை நேரம். மாயக்கண்ணாடியின் ரகசியம். வானை கிழிக்கும் இடியுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. புதிதாக திருமணம் செய்த அருணும் மீனாவும் அருணுடைய பழைய பண்ணை வீட்டிலேயே கூட்டு குடும்பமாக வாழ ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆகிறது. அருண் வேலைக்காக நகரத்துக்கு சென்று மாலையில்தான் வீடு திரும்புவான். அருண் வரும் வரை மீனா அருணின் வீட்டார்களுடன் தன்னுடைய வேலைகளை செய்து முடிப்பாள். அன்றும் அவ்வாறுதான். மழை காரணமாக இரவாகியும் அருண் வீடு திரும்பாததால் மீனா தங்களுடைய அறையிலே அருணுக்காக காத்திருந்தாள். திடீரென எங்கிருந்தோ வந்த பலத்த இடியின் சத்தத்துடன் மின்சாரம் தடைப்பட்டது. மீனாவுக்கு தனியாக அறையிலே இருந்ததால் பயம் கலந்த பீதியுடன் இருந்தாள். என்னதான் மீனாவின் வீட்டில் மாமியார் மைத்துனர்கள் இருந்தாலும் மழையின் சத்தமும் பழைய பண்ணை வீட்டில் அடிக்கும் காற்றின் சத்தமும் பயமுறுத்தியது. மீனா மெதுவாக எழுந்து தொலைபேசியின் வெளிச்சத்தின் உதவியுடன் சமையலறைக்கு சென்றாள். அங்கே திடீரென யாரோ அழும் குரல் போல கேட்க மீனாவுக்கு தூக்கி வாரி போட்டது. கைகள் நடுங்கியபடி மொபைலை பிடித்து கொண்டு யார் அங்கே என நடுங்கும் குரலில் கேட்டாள். எந்த பதிலும் இல்லை. மேலும் மீனாவுக்கு பயம் அதிகமானது. இப்பொழுது அழும் சத்தம் வீட்டின் மேல் மாடியில் கேட்பது போல மீனாவுக்கு தோன்றியது. யாரையும் தொந்தரவு செய்ய மனமில்லாது தனியாக மேலே சென்றாள். நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டிருந்த பழைய அறையின் கதவு திறந்திருந்தது. உள்ளே என்ன இருக்கிறது என்று எட்டி பார்த்த மீனாவுக்கு அங்கே கண்ட காட்சி அவளை நிலைகுலைய வைத்தது. அங்கே ஒரு பழைய கண்ணாடி மீனாவின் உயரத்தில் இருந்தது. அதிலே அவளுடைய முகம் தெரிந்திருந்தாலும் கோபமாகவும் கொடூரமாகவும் தெரிந்தது. அலறி அடித்துக்கொண்டு கீழே ஓடி வந்த மீனா அருணுடன் மோதினாள். அருணும் பதறியடித்து என்னாச்சு, எதுக்கு இப்படி பயந்திருக்க என்று பதறிப்போய் கேட்டான். மீனாவும் நடுங்கும் குரலில் அங்கே தான் கண்ட காட்சியை கூறினாள். மீனாவின் அலறல் சத்தத்தை கேட்டு வீட்டிலிருந்த அனைவரும் வெளியிலே வந்து என்னாச்சு என்று அதிர்ச்சியுடன் கேட்டனர். மீனாவும் அந்த அறையிலே தான் கண்ட காட்சியை கூற எல்லாரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அருணின் அம்மா சுயநினைவுக்கு வந்தவராக அது அருணின் பாட்டியின் கண்ணாடி என்றும் அவர் தற்கொலை செய்து இறந்தார் என்றும் கூறினாள். இதனை கேட்டு குடும்பத்தாரும் பாட்டியின் ஆன்மாவுக்கு இறுதி சடங்கு செய்ய வேண்டும் என்றும் அதனை உடனடியாக செய்ய முடிவெடுத்தனர். அன்றிரவு மழை பெய்து ஓய்ந்திருந்தது. காலையில் முதல் வேலையாக பாட்டியின் ஆத்மாவுக்கு ஐயரை அழைத்து இறுதி கிரியையை இனிதே செய்து முடித்தனர். இங்கே அருண் மீனாவை அணைத்து கொண்டு இனிமேல் எதுவும் உன்னை பயமுறுத்தாது, நான் இருக்கிறேன் என்று காதலுடன் கட்டியணைத்தான் தன் காதல் மனைவி மீனாவை. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இதில் வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன மாதிரி ஸ்டோரிஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.